ஹாய், உங்கள் Ride with me Vani. உங்கள் உடலில் உள்ள ரணங்கள் அனைத்தும் வந்து சரியாகணுமா? இதயம் வந்து பாதுகாப்பாக இருக்கணுமா? உடலில் உள்ள கெட்ட கொழுப்புக்கள் கரையணுமா? சிறுநீர் சார்ந்த பிரச்சனைகளான சிறுநீர் கற்கள் கரைஞ்சு வெளியேறணுமா? ஒற்றை தலைவலி, பித்தம், வயிற்று புண் இது எல்லாமே சரியாகணுமா? அது மட்டும் இல்லாமல் முடி பொலிவாக வளரணுமா? இந்த மாதிரி பல நன்மைகளை தரக்கூடிய இந்த செடியை வந்து எப்படி அடையாளம் கண்டு கொள்கிறது, இதை எப்படி வந்து எடுத்துக்கிறது, இந்த இதை வந்து நம்ம வந்து எடுத்துக்கிற போது என்னென்ன மாதிரியான உணவுகளை வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ யூஸ்ஃபுல்லான இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாம் பார்க்குற இந்த செடி வந்து ரணகல்லி. இந்த செடியை பற்றி நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்குங்க. ஆனால் ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கும். அந்த தெரியாதவங்களுக்கு வந்து மிகவும் பயனுள்ள யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும் இந்த தகவல். இந்த செடியை வந்து வளர்க்கணும் அப்படின்னு பார்த்தா எங்கே வளரும் அப்படின்னு பார்த்தோம்னா மலைப்பகுதிகளிலும் கிராமப்புறங்களில் வந்து எளிதாக வந்து அதிகமாக வந்து வளர்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியும். இந்த இலையை வந்து புது இந்த செடி ஒரு தாவரத்துலேருந்து புதுசாக உருவாக்கணும் அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இந்த ரணகல்லியோட ஒரே ஒரு இலையை எடுத்து அதை மண்ணில் வச்சாலே போதும், அது வந்து வேர் விட்டு சீக்கிரமாக வந்து வளரும் ஆற்றல் இந்த ரணகல்லிக்கு இருக்குது. பார்த்தீங்களா? எந்த மேக்சிமம் நமக்கு தெரிஞ்சு நம்ம ஒன்று விதை வைப்போம் அல்லது அதோட ஸ்டம்பை வந்து ஒடிச்சு வைப்போம். ஆனால் இந்த தாவரத்துக்கு மட்டும் ஒரு இலையை பறித்து நம்ம மண்ணில் வச்சோம்னாலே அந்த இலையில இருந்தே இது வந்து புது தாவரம், அதாவது வேர் விட்டு வந்து ஒரு புது தாவரத்தை வந்து உருவாக்க முடியும் அப்படின்னு, புது செடியை வந்து உருவாக்க முடியும் அப்படின்னா இந்த ரணகலிக்கு மட்டும்தாங்க. இந்த செடியை நம்ம பார்க்கவே வந்து அழகாக இருக்கும். இந்த செடி அழகான செடி மட்டும் இல்லைங்க, அதிக நன்மைகள் கொண்டவையாகவும் இருக்குங்க இந்த ரணகல்லி. இந்த ரணகல்லிக்கு வந்து இன்னொரு பெயருக்கும் உண்டு, சிறப்பான பெயருங்கன்னு கூட சொல்லலாம். கட்டி போட்டால் குட்டி போடும் அப்படின்னு பெயரும் இதுக்கு உண்டு. ஏன் இந்த பெயர் வந்துச்சு கட்டி போட்டால் குட்டி போடும் அப்படின்னா, இந்த இலையை வச்சாலே புது செடி வருது இல்லைங்களா, அதனால தான் வந்து இந்த ரணகல்லிக்கு இந்த பெயர் வந்தது. இது வந்து நமக்கு வந்து எதுக்கெல்லாம் வந்து பயன்படுது அப்படின்னா, இந்த இலையை எடுத்து உடம்புல வந்து எங்கெல்லாம் புண்ணு இருக்கோ அல்லது வந்து ஆறாத காயம் வந்து ரணமான புண்கள் மற்றும் கொப்புளம் இருக்கிற இடத்துல இந்த இலையை வந்து நாம் நல்லெண்ணெயில் வதக்கி காயத்தின் மீது வந்து ஒரு காட்டன் துணியால் இந்த இலையை வச்சு கட்டினோம்னா ஆறாத ரணங்களையும் ஆற்றக்கூடியதுங்க. அதனால தான் இதை வந்து நம்ம ரணகல்லி அப்படின்னு சொல்லி பேர் வந்துச்சு. ஸோ நம்ம முன்னோர்கள் வந்து எதுக்குமே காரண காரியம் இல்லாமல் பேர் வைக்க மாட்டாங்க. அதனால தான் இது ரணங்களை ஆற்றும் வந்து ஆற்றல் கொண்டதுனால தான் இந்த செடிக்கு வந்து ரணகல்லி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்தது. இந்த ரணகல்லி வந்து சிறுநீர் கற்களை வந்து கரைக்கக்கூடியது. இது வந்து பெரும்பாலான பேருக்கு தெரியும். ரணகல்லி அப்படின்னாலே வந்து சிறுநீர் கற்களை வந்து சரி செய்யக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிறுநீர் கற்கள் வந்து ஃபார்ம் ஆகி அதனால் வந்து சிறுநீர் கூட கழிக்க முடியாமல் ரொம்பவே வந்து கஷ்டப்படுவாங்க. ஸோ அவங்க வந்து அந்த அப்படியாப்பட்டவங்களுக்கு இந்த ரணகளி வந்து ஒரு அற்புதமான ஒரு ரிலீஃபை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு தாவரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த ரணகளி வந்து இலையை நம்ம எடுத்துக்கிறதுனால வந்து பார்த்திங்க அப்படின்னா இது அந்த வலியை வந்து நம்மளேருந்து விடுவிக்கிறது மட்டும் இல்லாமல் சிறுநீரகத்தை வந்து சுத்திகரித்து, அதாவது சுத்தப்படுத்தக்கூடியதாகவும் இருக்குது. அதே மாதிரி சிறுநீர்கற்களை வந்து கரைச்சி வெளியேற்றி வந்து நமக்கு வந்து சிறுநீரக அந்த கற்கள்லேருந்து விடுபடுறதுக்காகவும் செய்யுது. ஸோ இந்த இதை நம்ம பண்ணணும். அதாவது இந்த சிறுநீர் கற்கள் வந்து கரையணும், கரைஞ்சி சிறுநீர் வழியாக வெளியேறணும் அப்படின்னா இந்த ரணகலியை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலை இருக்குது பார்த்தீங்களா, இந்த செடியோட அந்த சின்ன நுண் தளிர் அப்படின்ற பார்த்தீங்களா, அந்த இலையை வந்து முதல் நாள் எடுத்து சாப்பிடணுங்க. ரெண்டாவது நாள் வந்து அதுக்கு அடுத்து கொஞ்சம் பெரிய இலை இருக்கும் இல்லைங்களா, அது. மூணாவது நாள் அதுக்கு அடுத்து அதுக்கு முதல் நாள் முளைச்சிருக்கும் இல்லைங்களா அந்த இலை. நாலாவது நாள் அதுக்கும் முதல் நாள் பிறந்த ஒரு பெரிய இலை. அஞ்சாவது நாள் அந்த இலையை விட இன்னும் கொஞ்சம் பெரிய இலை. ஆறாவது நாள் இன்னும் கொஞ்சம் பெரிய இலை. ஏழாவது நாள் இன்னும் கொஞ்சம் பெரிய இலை. அப்படி சின்ன இலையில இருந்து அடுத்தடுத்து, அதாவது ஏறு வரிசை அப்படின்னு இல்லைங்களா, சின்னதுலேருந்து பெருசு, அந்த மாதிரி சின்னதுலேருந்து பெருசு பெருசாக 7 நாளும் நம்ம அந்த இலையை வந்து தொடர்ந்து எடுத்துக்கிறணும். எப்படி எடுக்கணும் அப்படின்னா, அந்த இலையை வந்து காலையில் வந்து வெறும் வயிற்றுல எழுந்திரிச்சதும் அதை வந்து இப்போ ரெடி ஆகிட்டு ப்ரெஷ் பண்ணிவிட்டு இலையை பறித்து அப்படியே வாயில் வந்து மென்று சாப்பிடணும். மென்று சாப்பிட்டுட்டு தண்ணியோ எதுவுமே வந்து எடுத்துக்கக்கூடாது. இந்த இலையை அப்படி மென்று சாப்பிட்டதுக்கப்புறம் 1/2 an hour கழித்து தான் எதுவுமே நம்ம எடுத்துக்கிறணும். அப்படி நம்ம செய்யும் பொழுது தான் அந்த இலையினுடைய முழு பெனிஃபிட்ஸுமே வந்து நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி இந்த இலையை நம்ம 7 நாள் எடுத்துக்கிறோம் இல்லைங்களா, அந்த டயத்தில் வந்துட்டு பால், முட்டை, இறைச்சி, அதாவது நான்வெஜ்ஜு எதுவுமே வந்து எடுத்துக்கக்கூடாதுங்க. அப்புறம் அந்த மாதிரி அந்த ஐட்டங்கள்லாம் வந்து ஒதுக்கிட்டு இதை நம்ம சாப்பிடும் பொழுது தான் இந்த இலையிலேருந்து கிடைக்கக்கூடிய அனைத்து வந்து பலன்களுமே மருத்துவ பலன்களுமே நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த டயத்தில் மட்டும் இந்த நான்வெஜ் ஐட்டத்தை வந்துட்டு தவிர்த்துடணும். இந்த இலை இந்த மாதிரி நம்ம சாப்பிட்றதுனால சிறுநீரக கற்கள் கரையிறது மட்டும் இல்லைங்க, சிறுநீரக கற்களால் ஏற்படக்கூடிய வலி வேதனையும் சரி செய்யும். இந்த இலை வந்து உள்ளுக்குள்ளே நம்ம எடுத்துக்கிறதுனால மாதவிடாய் டயத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பெண்களுக்கு வலி அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதவிடாய் வலியை போக்கி மாதவிடாயை வந்து சீர் செய்யக்கூடியதாகவும் இருக்குது. அதே மாதிரி வந்து வயிற்றில் வந்து புண்கள் இருக்குது அப்படின்னா அந்த புண்களையுமே வந்து ஆற்றக்கூடியது இந்த ரணகல்லி. இந்த ரணகல்லி உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா அந்த ரணகல்லி பொடி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஸோ அந்த பொடியை வந்து தண்ணியில் கலந்து நம்ம குடித்தோம் அப்படின்னா மலச்சிக்கல் பிரச்சனை வந்து சரியாகிறதோடு செரிமான பிரச்சனையுமே வந்து நமக்கு தீருங்க. அதே மாதிரி இந்த ரணகல்லி இலையை வெற்றிலையுடன் சேர்த்து அரைச்சி புண்கள் காயங்கள் இருக்கிற இடத்துல அப்புறம் இந்த கட்டிகள் இருக்கிற இடத்துல எல்லாம் கட்டணும் அப்படின்னா வலிகள் குறைந்து வந்து சீக்கிரமாக வந்து குணமாகி ஆறிடுங்க. அதே மாதிரி வந்துட்டு இளநரை முடி கொட்டுதல் பிரச்சனைகளையுமே வந்து சரி செய்யும் இந்த ரணகல்லி. நரைமுடி வளராமவும் தடுக்கக்கூடியது. இந்த ரணகல்லி சாற்றில் இருந்து எடுக்கிற அந்த தைலம் வந்து முடி வளர்ச்சியை வந்து அதிகரிக்கும், முடி கருகருன்னு அடர்த்தியாக வந்து வளர வந்து ஹெல்ப் பண்ணுதுங்க. இப்போ பார்த்தீங்களா, இந்த ரணகல்லின்றது வந்துட்டு நம்ம ரணங்களை மட்டும் ஆற்றுறதில்ல, சிறுநீர் கற்களையும் கரைக்கிறதோட இன்னும் எவ்வளவு நன்மைகள் கிடைக்குதுன்னு. ஸோ இந்த ரணகல்லியை நீங்கள் எப்படி வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இந்த ரணகல்லியில் வந்து பல வகைகள் இருக்குது. அதில் வந்து நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் வந்து நமக்கு அதிக நன்மைகள் தரக்கூடியது. இந்த செடி எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு தண்டில் அதிக இலைகள் இருக்கும், சரிங்களா. அந்த இலைகளோட ஓரம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கர்வாக இருக்கும், அதிக நீர் கண்டென்ட் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த இலையை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், அதனுடைய ஓரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வளைய வளைவாக கர்வ் மாதிரியே இருக்கும். இந்த செடி வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரே ஒரு நடு ஸ்டெம்பில் வந்து அதிக வந்து இலைகள் இருக்கும். அந்த மாதிரி வந்து நம்ம அதை அடையாளம் வச்சுக்கலாம். அடுத்ததாக அந்த இலையோட அமைப்பை வச்சும் நம்ம அடையாளம் கண்டுக்கறலாம். இது வந்து அதிக நீர் கண்டென்ட்டு இருக்கும். அதே மாதிரி வந்து இது அதிக வந்து குளிர்ச்சியான இலை, உடலுக்கு வந்து குளிர்ச்சியை வந்து கொடுக்கக்கூடியது. ஸோ உடலோட சூட்டை தணித்து பல உடல் உபாதைகளில் இருந்து நம்ம பாதுகாக்குது. ஏன்னா நமக்கு வந்து உடலுக்கு வந்து நோய் பல தொந்தரவு வருதுனாலே நம்மளுடைய உடல் சூடு அதிகரிக்குது அப்படின்னாலே நமக்கு வந்து பல உடல் தொந்தரவு வரப்போகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். அதை சூட்டை வந்து குறைக்கிறதுல இது பெரும் பங்கு வகிக்குது. அதே மாதிரி இந்த இலையை நம்ம சாப்பிடணும்னு சொன்னோமே, இது கசக்குமோ எப்படி இருக்குமோ அப்படின்னு யோசிக்க வேண்டாம். இதனுடைய சுவை வந்து புளிப்பு சுவை மாதிரி இருக்கும். அதாவது நம்ம ஏற்கனவே இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து இன்சுலினை பற்றி சொல்லியிருப்போம். அந்த இன்சுலின் இலை எப்படி புளிப்பு சுவையாக இருக்குமோ அது மாதிரி தான் இதோட இலையுமே வந்து புளிப்பு சுவையாக இருக்கும். ஸோ நம்ம அப்படியே வெறுமனே வந்து மென்று சாப்பிடலாம்.
இன்னொன்று, இந்த ரணகளி இலையை வச்சு நாம் ரசம், நார்மலாக நம்ம ரசம் வைப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி ரசம் வச்சு, ஆனால் புளி வந்து சேர்த்துக்கக்கூடாது. ஸோ புளி சேர்த்துக்காம நம்ம ரசம் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் வந்து பல நோய்களை வந்து நியமிக்கும். நம்ம உடலில் உள்ள பித்தத்தை வந்து வெளியேற்றும். அதே மாதிரி வந்து ஒற்றை தலைவலி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த ஒற்றை தலைவலியை வந்துட்டு அப்படியே வந்து க்யூர் பண்ணும். அந்த அளவுக்கு வந்து அதிக ஆற்றல் கொண்டது இந்த ரணகளி செடி. ஸோ நீங்கள் இந்த செடி வந்து கண்டிப்பாக நம்ம வந்து வீட்டில், நம்ம வீட்டுகளில் வந்து இருக்க வேண்டிய முக்கியமான செடியில் இந்த ரணகளி செடியுமே ஒன்று. உங்களுக்கு ஒரே ஒரு இலை கிடச்சா போதும், அதில் இருந்து வந்து நம்ம புது தாவரத்தை வந்து உருவாக்கிக்கிறலாம். ஸோ அதை வச்சு நம்ம வீட்டில் வந்து தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கிடலாம். ஸோ நான் அந்த செடியை வந்து இந்த ரணகளி செடியை எப்படி அடையாளம் கண்டுக்கிறது, இது எப்படி நமக்கு வந்து உதவுது, என்னென்ன நோய்களை வந்து குணப்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளும் பயனடையணும் அப்படின்னு நினச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்த்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.